நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வர்மக்கலை வீடியோ ஒவ்வொரு பாயிண்ட் பார்த்து வந்துட்டு இருக்கிறோம். அந்த வகையில் இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புருவ வர்மம். புருவ வர்மம் அதாவது சண்டை பயிற்சி செய்யும் போதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த புருவ வர்மத்தில் அடிச்சு கண்ணை மூட வச்சிருவாங்க. அது கண்ணு திறக்காது, சரிங்களா? அப்போ இப்போ நம்ம என்ன பார்க்க போறோம்னா, கண்ணில் அடிச்சு கண்ணு திறக்காத வர்மம் என்ன அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்க போறோம். என்னடா குரல் இப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்க வேண்டாம். இல்லை தீபாவளிக்கெல்லாம் போய் எல்லாம் ஆடி கத்து கத்துன்னு கத்தி தொண்டை கட்டிச்சு. இருந்தாலும் ஒரு வீடியோ போடுற இதில் வந்து கண்டிப்பாக 2 நாளைக்கு ஒருக்கா வீடியோ போட்டே ஆகணுங்கிறதுக்காண்டி இந்த பதிவு நாங்கள் போடுறோம். இப்போ வந்து அந்த புருவ வர்மம் எப்படி இருக்கு, எந்த இடத்துல இருக்கு, அதை நம்ம எப்படி ஆப்ரேட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த நான் இன்னைக்கு உங்களுக்கு கற்றுத்தரேன். பார்த்து கவனமாக கற்றுக்குங்க. இது வந்து பின்விளைவுகள் அதிகமாக இருக்கும். ரொம்ப லைட்டாக பண்ணால் ஒன்றும் ஆகாது, சீக்கிரம் ரெடி ஆயிரும். அதே வந்து ரொம்ப ஹெவியாக கொடுத்துட்டீங்க அப்படின்னா கண்ணு மூடிக்க திறக்கவே திறக்காது. அப்புறம் நீங்கள் உங்களுக்கு பக்கத்தில் இருக்கிற வர்மக்கலை ஆசாமிகிட்ட போனால் மட்டும்தான் அவங்க திறந்து விடுவாங்க, சரிங்களா? ஆனால் வந்து இந்த கலை அழிஞ்சிட்டு வந்துட்டு இருக்கு அப்படிங்கிறது வேண்டி இது மறைஞ்சு போயிடக்கூடாது அப்படிங்கிறது இந்த புருவ வர்மம் வந்து காமிச்சு அது வந்து என்ன வேலை செய்யுது அப்படின்னு சொல்லி உங்களுக்கு நான் சொல்லி காட்டுறேன். புருவ வர்மத்தை ஆப்ரேட் பண்ணும்போது கண்ணை மூடும், புருவ வர்மத்தை ஆஃப் பண்ணும்போது கண்ணை மூடும், புருவ வர்மத்தை ஓப்பன் பண்ணும்போது கண்ணு திறக்கும். இவ்வளவுதான் சிம்பிள். இதுதான் வந்து அந்த காலத்துல வந்து ஒருத்தவங்க நம்மளை வந்து தாக்க வர்றாங்க அப்படின்னா அந்த தாக்குதல்ல இருந்து அவங்க எதுவுமே பண்ணாம கண்ணை மட்டும் மூட வச்சா போதும், அவங்க அந்த இடத்துல இருந்து நகர்ந்துருவாங்க. அது ஆட்டோமேட்டிக்கா கொஞ்ச நேரத்துல ரிலீஃப் ஆகிக்கும். அது மாதிரி இப்போ நம்ம அந்த புருவ வர்மம் எங்க இருக்கு, அதை எப்படி நம்ம ஆப்ரேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நான் உங்களுக்கு காட்டிக்கிறேன். இதுதான் அதாவது கண்ணு கருவழியிலிருந்து கண்ணு வரைக்கும் நேரு, சரிங்களா? இப்போ சண்டை பயிற்சி செய்யும் போது ரெண்டு விரலை வச்சு கரெக்டா இந்த புருவ வர்மம் இந்த புருவ வர்மம் சேர்த்து கீழே லாக் பண்ணும்போது ரெண்டு கண்ணுமே லாக் ஆகிக்கும். நான் இப்போ உங்களுக்கு ஒரு கண்ணு மட்டும் சொல்லித்தரேன். ஏன்னா ஒரு சைடு உட்காந்துருக்கிறங்காட்டி இந்த ஒரு சைடு வர்மத்தை நீங்க ஃபர்ஸ்ட் நீங்க பழகும் போது ஒரு சைடு வர்மத்தை பழகுங்க. இந்த கருவெளிக்கு நேர் மேல இருக்கிற அந்த தொட்டு பார்த்தீங்கன்னா சின்ன ஒரு குழி மாதிரி இருக்கும். அந்த குழியில டச் பண்ணி லைட்டா கீழ் பக்கமா அமுத்துங்க. இப்படி கீழ் முகமா அமுத்துனீங்க அப்படின்னா இப்போ வந்து நான் ரொம்ப ஃபோர்ஸ் கொடுக்கல, ஏன்னா வந்து பாதிப்பாயிரும். அதனால அளவா தான் நான் உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன். நீங்க வந்து நீங்களும் அளவா செஞ்சுங்க. ரொம்ப வந்து ப்ராக்டிக்கல் போயிட்டா இந்த வீடியோ நான் பார்த்துட்டேன் அப்படிங்கிறதுக்கு வேண்டி ரொம்ப ஹெவியா வேலை பண்ண வேண்டாம், ஒரு அளவுக்கு பண்ணுங்க. இந்த புருவ வர்மத்திலிருந்து அழுத்தி கீழ் முகமா இங்க கை வச்சு இப்படி கீழ் முகமா லைட்டா அழுத்தி விட்டீங்க அப்படின்னா கண்ணு வந்து அப்படியே ஒரு சைடு அப்படியே மூடிக்கும். இன்னும் ஒரு கண்ணு தான் திறந்திருக்கும், ஒரு கண்ணு மூடி இருக்கும், சரிங்களா?
இப்போ வந்து இப்போ நம்ம ஸ்டூடெண்ட் நம்ம வந்து ஹெவியாக பண்ண முடியாது. இந்த மாதிரி விஷயம் நம்ம தற்காத்துக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் இருக்குதுன்னு தான் நான் உங்களுக்கு சொல்லி காட்டுறோம். நீங்க வந்து கண்ணை ஆஃப் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக நான் சொல்லி காட்டல, சரிங்களா? இந்த புருவ வர்மத்திலிருந்து அமுத்தி கீழ் முகமா தள்ளிட்டீங்க அப்படின்னா கண்ணு மூடிக்கும். இதே வந்து நம்ம ஓப்பன் பண்றதுக்கு என்ன பண்றோம்னா, அதே புருவ வர்மத்தை பிடிச்சி எப்படி நம்ம கீழே அமுத்தணுமோ அதே பொசிஷன்ல மேல் முகமா தூக்கி விட்டோம் அப்படின்னம்னா அந்த பழைய பொசிஷனுக்கு அந்த நரம்பு போயிடும். அப்ப நார்மல் கண்டிஷனுக்கு கண்ணு வந்துடும், சரிங்களா? இது வந்து அடிமுறை செய்யும் போது ரொம்ப ஃபோர்ஸா கொடுத்து அடிப்பாங்க. அதாவது இந்த முஷ்டி முத்திரை இந்த ரெண்டு பக்கம் வச்சு இந்த ரெண்டு புருவத்தில் வச்சு அடிக்கிறது, அப்புறம் வந்து சிலம்புல அடிச்சு கீழே இது பண்றது, இது எல்லாமே இருக்கு. அப்புறம் மான் கொம்பு, அப்புறம் ஒரு குத்திட்டி, இந்த மாதிரி ஒரு விஷயங்களை கொண்டுதான் இந்த மாதிரி எல்லாம் செய்வாங்க. ஏன்னா வந்து இது வந்து ஒரு பாதுகாப்பான முறையில எதிரியை வந்து விளக்காட்டக்கூடாது, அவனை வந்து நிலக்குலைய வைக்கணும். அடுத்த ஸ்டேஜ் வந்து வேற எந்த ஆயுதத்தை கொண்டு அடிக்கக்கூடாது, அவன் வெறும் கையை கொண்டு காலை கொண்டு அடிக்கக்கூடாது. கண்ணை மூடிட்டா எந்த ஒரு இதுவுமே இருக்காது அப்படிங்கிறதுக்கு வேண்டி கண்ணை மூடுறதுக்கு உண்டான மெத்தேடு வந்து நம்மளுடைய பாரம்பரியத்துல சொல்லி கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கிறாங்க, சரிங்களா? இது வந்து ரொம்ப பார்த்து கவனமா பயிற்சி பண்ணிக்கோங்க. உங்களுக்கு நீங்களே செஞ்சு பாருங்க, ஒன்றும் ஆகாது, சரிங்களா? இந்த இடத்துல கை வச்சுக்கோங்க, கீழ் முகமா லைட்டா இப்படி அழுத்துங்க, உங்க கண்ணு அப்படியே ஆட்டோமேட்டிக்கா மூடும். என் கண்ணு மூடிக்குது பாத்தீங்களா, அந்த மாதிரி மூடும். லைட்டா என்ன பண்றீங்க அப்படின்னா இந்த பாயிண்ட் வச்சு மறுபடியும் லைட்டா மேல தூக்கி விட்டீங்கன்னா கண்ணு ஓப்பன் ஆகிக்கும். சிம்பிளான விஷயம் தான். கொஞ்சம் கொஞ்சம் ட்ரை பண்ணி பாருங்க. ரொம்ப ஹெவியா போட்டு கண்ணு லாக் ஆயிடுச்சு, இவங்க சொல்லி கொடுத்த இந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லக்கூடாது. இது வந்து இந்த மாதிரி கலைகள் இருக்குதுன்னு தான் நான் உங்களுக்கு தெரிவிச்சுக்கிறோம். நீங்க வந்து ப்ராக்டிக்கல் பண்ணி கொஞ்சம் கொஞ்சம் வந்து இந்த கலையை அழியாம அடுத்த லெவலுக்கு கொண்டு போங்க, சரிங்களா? அடுத்த வீடியோல சந்திக்கலாம். நன்றி, நன்றி, வணக்கம்.